அடேங்கப்பா. ஆமாங்க, இன்னைக்கு Dubai vlog-ஓட ரெண்டாவது சீரிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா global village. பர்டிகுலராக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி தான். உலகத்தில் உள்ள எல்லாமே அங்கே ஒரே இடத்துல வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு எக்ஸ்போன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்போவில் போய் பார்க்க போகிறோம். அதுக்கு நானும் மாமாவும் கிளம்பி போயிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு ஃபுல்லாகவே நம்ம அங்கே இருக்க போகிறோம். ஸோ அது வரைக்கும் நான் குளோபல் வில்லேஜில் நானும் நான் மட்டும்தான் இருந்தேன். எங்கள் மாமா என்னை ட்ராப் பண்ணிட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு வேலை இருக்குன்னு. ஸோ வாங்க, இங்கே என்னென்ன இருக்குது, எதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணி இன்னைக்கு ஒரு vlog-ஆ பார்த்துடலாம்.
ஏன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க?
ஆமாம், ஃபோட்டோ எடுக்கிறீங்களா? ஜஸ்ட் இன்ட்ரோ மட்டும் கொடுங்க, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேவா? அப்படியே கொஞ்சம் நடந்து வாங்க. ஸோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், எங்கள் மாமா தான் கேமராமேன். அவங்கள போட்டு ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு நிறையா வீடியோ
அப்படியே ஸ்க்ரீனை தொட்டு சூம் பண்ண முடியுமா அதில்?
ஆ பண்ணலாம். எங்க பாப்பா இருங்க, நான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம குளோபல் வில்லேஜில் இருக்கிறோம். உள்ளே போய் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு எல்லா வீடியோவும் கவர் பண்ணி போடுறேன், பாருங்க. ஸோ அப்போ தான் நான் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். ஐஃபோன்லேயும் டூயல் கேமரா யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்பை கண்டுபிடிச்சி இன்ஸ்டால் பண்ணி அப்போ தான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா full and full self recording இல்லையா. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஹேண்டியாக என்னால் எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் அப்படி வச்சு எடுக்க முடியல. ஓகே, இவ்வளோதான் லாங் டிஸ்டன்ஸ் இப்படி தான் இருக்குது. நான் ஃபுல்லாக கவர் பண்ணணுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன்னா, கேமரா ஸ்டாண்ட் ஒன்று வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் ஒன்று கேட்டு வாங்கினேன். ஓகே, இதுதான் அந்த கேமரா ஸ்டாண்டு, தெரியுதா? இது எவ்வளோ தெரியுமா? நம்ம ஊரு காசுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வெறும் ஸ்டாண்டு. வயித்தெரிச்சலா இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து நூறு கிராம்ஸ் நூறு கிராம்ஸ் கொடுத்து வாங்க வேண்டியதாயிருச்சு. கிட்டத்தட்ட பவுண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பவுண்டுன்னு நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டு பவுண்டு. இருபத்தி ரெண்டு பவுண்டுக்கு நாங்கள் வந்து என்னென்னலாம் வாங்குவேன், வெறும் ஸ்டாண்டை மட்டும் வாங்க வேண்டியதா இருக்கு. ஸோ இதை பிரித்து இதில் கேமரால செட் பண்ணி இதை கொண்டு போவோம். தெரியுதா கையெல்லாம் ஆடுறது? ஆமாம். ஸோ அதுக்காக நம்ம வந்து இதை வாங்கியாச்சு. வேற வழி ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். ஓகே, இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? கொஞ்சம் ஹைட்ல ஏற்றிட்டேன். இப்போதான் எனக்கே கொஞ்சம் வசதியா இருக்கு பார்த்து பேசுறதுக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் போய் காட்டுறேன். இந்த ஸ்டாண்டை போய் வாங்கி எங்க மாமாட்ட சொன்னா என்னை செருப்பால, என்ன நீ இவ்வளவு காசு கொடுத்து வாங்கி வச்சிருக்க அப்படின்னு. இது வேற உரசு. இது என்ன தெரியுதா? இதுதான் மேன் பர்ஸ். இதை ஒண்ணு கட்டிக்கிட்டு இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு தெரியுது. ஓகே, நான் வந்து ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணிட்டு எங்க வாங்கினேன்ற முதல்ல காமிக்கிறேன். என்னன்றது சொல்ல போனா நான் இதை வந்து ஃபர்ஸ்டே வாங்கி இருந்திருக்கணும், நான் வாங்காம விட்டுட்டேன். கொஞ்சம் பிஸி ஆயிட்டேனா. ஸோ வந்து வெளியிலே நம்ம வாங்கியிருந்தோம்னா இவ்வளோ ரேட்டிங்லாம் இருந்திருக்காது. நான் இந்த வேலையை பார்த்ததுனால பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளே குறுகுறு கேட்குறாங்க, நம்ம தனியாக பேசிக்கிட்டு போகிறதுனால தான். ஐயோ மானமே போகுதே. இது அராபு, இதுக்குள்ள போகக்கூடாது. நான் எங்கே வாங்கினேன்னு முதல்ல காட்டுறேன். ஓகே, என் ஃபேஸ் தெரியுதாங்கிறது தெரியல. வெளிச்சம் வருதா? வருது. ஓகே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா துபாயில உள்ள என்ன global village, சாரி இவங்க வேற குளோபல் வில்லேஜ்ல இருக்கிறோம். பேர் மறந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை. இது வந்து எப்படின்னா நம்ம யூகேல இருக்க ஒண்டர்லேண்ட் மாதிரி அப்பப்போ சீசனுக்கு ஒரு இது போடுவாங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் அது. ஸோ இது எப்படி இருக்கு இங்க அப்படிங்கிற பாக்குறக்காண்டி வந்து கொக்கா மக்கா அப்படிங்கிற மாதிரி பிரம்மாண்டத்தின் உச்சம். உண்மையிலே வேற லெவல். உலகத்துல உள்ள எல்லாத்தையுமே கொண்டாந்து இங்க வச்சுட்டாங்க, இங்கதான் இருக்கு. ஸோ வந்து நம்ம அதைத்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் எக்கச்சக்கமா சொல்லப்போனா இது ஆறு மணி டு நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா நைட் ரெண்டு மணி வரைக்கும் தானே வீட்டுல இருந்து என்ன பண்ண போறேன், ஆல்ரெடி டைமிங் செட் ஆகல. இங்க உள்ள டைமுக்கு நான் விடிய காலையில ஆறு மணிக்கு தான் தூங்குறேன். ஓகேவா? ஸோ சத்தியமா அது செட் ஆக மாட்டேங்குது. அங்க வந்து நாலரை மணி நேரம் வித்தியாசமா இங்க இருந்தீங்க. ஸோ வந்து மொக்கா மக்காடே. ஓகே, ஸோ வந்து அந்த மாதிரி டைமிங் வேரியேஷன்னால சரியா என்னால் தூங்க முடியல. சரி ரெண்டு மணி வரைக்கும் இங்கே ஜாலி பண்ணலாமே அப்படின்னு சொல்லி இங்கே வந்தாச்சு. கத்திக்கிட்டே இருக்காங்க. இல்லை இரு ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன சம்பவம் ஒன்று நடந்துச்சுங்க. இப்போ வந்து என்னன்னா நான் அந்த இடத்துல நின்று பேசிட்டு இருந்தேன்ல, இங்கே உள்ள பாத்துக்கிறேன் வந்து ஒருத்தன் வந்துடான். வந்து இங்கே வந்து நீங்கள் வீடியோலாம் எடுக்கக்கூடாது, ப்ரொஃபஷனலாக வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, மீடியா பர்சனுக்கு not allowed அப்படின்னா. நான் மீடியா பர்சனே கிடையாது, ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை நான் இங்கே வந்து நீங்கள் ப்ரொஃபஷனலாக அந்த மாதிரி மைக்கு ஸ்டாண்டு இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா வந்து not allowed அப்படின்னா. நாட் அலவுடா, இதெல்லாம் நீங்கள் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கேட்டேன், நான் வந்து ஸ்டாண்டே இங்கே வந்து தான் வாங்கினேன். அது எப்படி இப்போ வந்து ஸ்டாண்டை வாங்கினேன், உள்ள பண்ணதை வாங்கினதே நான் தான். நீங்கள் என்னன்னா கேமரா ஸ்டாண்டெல்லாம் கொடுத்துட்டு போங்க, மைக்கெல்லாம் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, உடனே இல்லை இல்லை மைக் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனல், நீங்கள் ஸ்டாண்டை கூட வச்சு வீடியோ எடுத்துக்கிறீங்க, மைக் வந்து not allowed அப்படின்னா. கொய்யால சரி ஓகேடா சரிடா நம்ம இன்னைக்கு வீடியோ எடுத்த மாதிரி தான் அப்படின்னு நினைச்சிட்டு சரின்னு சொல்லி இந்தாங்க மைக் கொடுத்தேனா, இந்த ஒரு மைக் தானே அப்படின்னாங்க. ஆமாம்மா அந்த ஒரு மைக் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இதில் உள்ள அடாப்டர் தூக்கி பேக்கெட்ல போட்டுட்டேன். நம்மள்ட்ட வந்து ரெண்டு மைக் இருந்துச்சு, ரெண்டு மைக்கு ஒரு அடாப்டர் அப்படிங்கிற மாதிரி. சரின்னு சொல்லிட்டு சரி என்ன பண்றது அப்படின்னு நம்ம வந்து வீடியோலாம் எடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து இப்போ கிளம்பிட்டு ஒரு மைக்கை கொடுத்துட்டு இன்னொரு மைக்கில் மறுபடியும் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இவனுக்கு இருக்கிற மண்டக்கணமா அவங்க. நானே சரி ஏதோ வர்றோமே ஏதாவது ரெக்கார்ட் பண்ணி போடலாம் பார்த்தா இவங்க ரெக்கார்டு பண்ணக்கூடாது, விளாக்லாம் பண்ணக்கூடாது நீங்க அப்படின்னா என்ன கொழுப்பு தானே இவங்களுக்கு. சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கேன். இந்த மைக்கை எப்போ பிடுங்குவாங்கன்றது தெரியல, வாங்க பார்க்கலாம்.
சொல்லப்போனால் எனக்கு பயங்கர மூட் அவுட் ஆயிருச்சுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஃபஸ்ட் டே ஷூட்டே. நான் ஃபஸ்ட்டு vlog Dubai வந்துட்டு குளோபல் வில்லேஜில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணதே இன்றைக்கி தான். போன தடவை பார்த்தது பார்த்தீங்கன்னா நடுவில் உள்ள ஒரு வீடியோ. இதுதான் சொல்லப்போனால் ஃபஸ்ட் வீடியோ. ஃபஸ்ட்டு வீடியோலேயே தடங்கல் பண்ணுறீங்களா யாரா நீங்கள் அப்படின்னு தான் இருந்துச்சு. எனிவே இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லாமே இருக்கும்.
தாஜ்மஹால் பார்க்கணுமா தாஜ்மஹால் இருக்கும், பிக் பென் பார்க்கணுமா பிக் பென் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வச்சிருப்பானுங்க. இது ஃபுல்லாகவே எக்ஸ்போ தான். என்னென்ன அங்கங்கே கிடைக்கிற பொருள்களை வந்து வித்துட்டே இருப்பானுங்க. நம்ம இங்கே வந்து வாங்குறதுனா கண்டிப்பாக வந்து வாங்கலாம். அப்படி ஒரு பிளேஸ் தான் இது. ஸோ அப்படி வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும்.
எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ஒண்ணுமே இல்லாத ஊருங்க அது. ஒண்ணுமே இல்லாத ஊர்ல வந்து எவ்வளவு தூரம் கிரியேட் பண்ணியிருக்காங்க பாருங்க. பெட்ரோல் ஒண்ணு வர்றதுதான் டூரிஸ்ட் கண்ட்ரி, மொத்த கண்ட்ரியும் டூரிஸ்ட் கண்ட்ரியா மாத்திருக்கானுங்க. சான்ஸே இல்லை, வேற level.
Change your life, man.
Thank you.
You like it?
Yeah, I like that one. How much this?
You know how much? Ask me again how much. Ask me.
<laughs> Ask me again. <laughs> Okay.
Before time, uh. five hundred fifty-eight dirham. But you very lucky because you come today. fifty percent discount. Only two hundred, only two hundred seventy-nine.
For a
But see what inside?
two hundred seventeen for hundred milliliters.
No, no. Yes.
Ah.
Saffron.
Uh-huh.
எப்படியெல்லாம் பேசுகிறானுங்க தெரியுமா? எப்பா முடியலை. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டாக உங்களுக்கு பத்து ரூபாய்க்கு நாலு தர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தானுங்க. நான் கடைசி வரைக்கும் வாங்கலையே, இல்லை பரவாயில்ல எனக்கு வேணாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஸோ அங்கே ஒரு லைட் ஷோ ஒன்று நடந்துச்சு. பயங்கரமாக ஸ்மோக் போட்டுட்டு அது மேலே வந்து லேசர் லைட்டை வச்சு அந்த ஷோ பண்ணுறது உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க. என்ன கேமராவில் தான் கொஞ்சம் நல்லா கவர் ஆகலை, பட் உண்மையிலே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய ரிவரே இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. ஆர்டிஃபிஷியல் ரிவர், அதை முதல்ல சொல்லிக்கிறேன். ஆமாம், அங்கே இருக்க எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு விஷயம் கிடச்சிட்டே இருந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தேன். ஓ my God, லைஃப்லேயே வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ஒரிஜினல் தேனை டேஸ்ட் பண்ணதுக்கான ஒரு ஃபீலே கிடச்சிச்சு. நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் வீட்டில் இருக்கும்போது பக்கத்தில் இருக்க தேன் அந்த மாதிரி நாங்கள் எடுத்து சாப்பிட்ருக்கோமே தவிர வந்து ஒரு கடையில் வாங்குறதோ இல்லை வெளியில் வாங்குறதோ எதுவுமே ஒரிஜினல் தேனாக இருந்ததே இல்லை. ஆனால் இந்த தேனை சாப்பிடும்போது தாங்க அந்த ஃபீல் வந்துச்சு. ஆனால் நான் கடைசி வரைக்கும் அந்த தேனை வாங்கவே இல்லை. வடிவேல் வந்து அரிசியில் சாம்பிள் வாங்குற மாதிரி எல்லா தேனையும் சாம்பிள் வாங்கி சாப்பிட்டே திகட்டுற அளவுக்கு சாப்பிட்டு ஓடியாந்துட்டேன். ஸோ கொஞ்ச நேரத்தில் ஓனர் வாங்கி அவர் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார் வீடியோ. சரி, அதுக்குள்ளே நம்ம இருக்கிற எல்லா தேனையும் டேஸ்ட் பண்ணிடுவோம்னு எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா, இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா மைக்கை பிடிங்கிட்டானுங்க, மண்டை ஏறிடுச்சு, செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன அவங்க எப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மூட் அவுட் ஆனோடனே ஒரு கிட்டத்தட்ட ஒரு சின்ன பிரச்சனை மாதிரி தானே இல்லையா? அதுக்கப்புறம் மைண்டு சேஞ்ச் பண்ணுறது கொஞ்சம் சிரமப்படுறேன். கொஞ்சம் என்னடா இது, எனக்கு வீடியோ எடுக்க பிடிக்கல, அப்புறம் என்ன அவங்க இதுக்கு தான் நம்ம வந்தோம் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்க ப்ராசஸ். நம்மளை நம்மளே ட்ரெயின் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் ஓகே ஆகுது. ஓகே நம்ம வந்து இது பண்ணலாம், வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து நமக்கே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேணும், தெரியணும். ஏன்னா இப்போ நான் அதில் கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்கேன் பார்த்தீங்களா, இப்போ தான் நான் அதை கவனிக்கிறேன். ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுல இருந்து மே அடுத்து வந்து ஸோ இதை வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா, நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த மைண்டை வந்து
ஸ்டெபிலிட்டியா ஃப்ளெக்சிபிளா, அந்த வார்த்தையை வர மாட்டேங்குது, ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிட்டா தான் அடுத்தடுத்து நம்ம வாட்டுக்கு அப்கிரேட் ஆகி போக முடியும். இல்லை நமக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி விழுந்தே கிடந்தோம்னு வைங்களேன், அந்த மைண்டு மாறாம டைம் வேரியேஷன், என்னைக்காவது ஒரு நாள் நீ மாறத்தான் போற, என்னைக்காவது ஒரு நாள் வந்து மறுபடியும் நீ உன் வேலையை கண்டினியூ பண்ண தான் போற, மைண்ட் சரியாக தான் போற, டைம் டியூரேஷன் இருக்குல்ல, அதை எவ்வளோக்கு எவ்வளோ நீ குறைக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து பெரிய போராட்டமே. நம்மளை ஒருத்தன் வந்து ஹர்ட் பண்ணிட்டான், நம்மளை ஒருத்தன் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டான் அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஒருத்தவங்க லவ் ஃபெயிலியர் ஆகி இந்த மாதிரி பெரிய பிரச்சனை வருது அப்படின்னா அதுலேருந்து வெளியில வர்றது வந்து ரொம்ப பெரிய டைம் எடுக்கும். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அந்த மாதிரி எடுக்கும். இதை வந்து நான் அதோட கனெக்ட் பண்றேன், இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, கனெக்ட் பண்றேன். ஸோ வந்து அப்படி மாறி வரும்போது அந்த அந்த மனசு வந்து கரெக்டான பண்ண முடியும், இத்தனை இந்த டியூரேஷனுக்குள்ள என்னால் சரியாக முடியும்ன்ற மாதிரி இருக்கிறவங்க தான் அடுத்தடுத்து அப்கிரேட் ஆகி போயிட்டு இருப்பாங்க. இல்லாட்டினா ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
இந்த மாதிரி தாங்க அப்பப்போ கருத்தூசி போடுவேன், அதெல்லாம் கண்டுக்கிறாதீங்க. ஏன்னா மைண்டில் தோன்றதெல்லாம் பேசுகிறாள்னா மனசுக்குள்ளே எதுவுமே இருக்காது.
என்னைக்கா இருந்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து நீ வெளியில வந்து நீ செய்யற வேலையை இன்னும் கொஞ்சம் திருப்தியா செய்ய போற, ஓகேவா? உனக்கு பிடிச்சா நீ செய்ய போற. ஆனா அந்த டைம் டியூரேஷன் எடுத்துக்கணும். ஒரு ஆளுக்கு ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், மூணு வருஷம் ஆகலாம். ஏதாவது ஒரு லைஃப்ல ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அந்த மூணு வருஷம் லைஃப்லேயே காணாம போயிடும். நீ அதுக்குள்ள உன் மைண்டை வந்து ட்ரெயின் பண்ணணும். அதுக்குள்ள நீ வந்து வெளியில வர நீ முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா நீ ஜெயிச்சிருவ. அப்படி சில பேர் உள்ளவங்க தான் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் பாத்துக்கலாம்டா அப்படிங்கிறவங்க மட்டும் தான் ஜெயிச்சு நிற்பானுங்க. ரொம்ப அதை நினைச்சு கவலைப்பட்டு விழுந்தே கிடக்கிறவனுங்க வந்து வர்றது ரொம்ப கஷ்டம். இந்தியாவுக்கு போறோம் நம்ம. எல்லாம் ஒரே கடை தான்ப்பா, இதுக்குள்ள பாக்குறதுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரே கடை, அதே கடை, அதே வாடகைன்ற மாதிரி பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. சும்மா போட்டதே போட்டு வச்சிருக்கானுங்க. இதை வேற நான் சுற்றி பார்க்க வேற வரணுமா? சரி, பேசாமல் இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவோம். எனக்கு அவ்வளோ பிடிக்கல. இதை வேணா பாருங்க, இந்தியா, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மினி வேர்ல்டுன்ற ஒரு ஏரியாவில் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா ஏழு அதிசயங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே இங்கே இருக்கும். ஓகேவா? இது நம்ம அமெரிக்காவுக்கு வந்திருக்கோம்.
ஸோ இதை தவிர இங்கே சொல்கிற அளவுக்கு குளோபல் வில்லேஜில் ஒன்றுமே கிடையாதுங்க. நார்மல் மாலில் இருக்க சின்ன சின்ன கேம்ஸ் இருந்துச்சே தவிர வந்து ஒரு ஒரு நாட்டில் உள்ள பொருட்கள் நான் கொண்டாந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி எங்களை ஏமாற்றிட்டானுங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அதனால தான் என்னமோ இவனுங்க வந்து மீடியாலாம் உள்ள அலௌடு இல்லைன்னு நினைக்கிறேன். வெளியில் வந்து சொல்லிட்டானுங்கண்ணா உண்மையே அப்படிங்கிறதுக்காக. சரி, எனிவே, ஆனால் முடிஞ்ச அளவு நான் கவர் பண்ணேன். இன்னும் நிறைய நாட்களுக்கு நிறைய நாட்டோட இடத்துக்கு போக முடியல. ஆனால் அப்படி போனாலும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பெருசாக இருக்காது. இந்த சீரீஸில் நான் உங்களை சுற்றி காமிச்சதோட அதிகமாக வந்து கருத்தூசி போட்டது தான் அதிகம் நான் என்னமோ நினைக்கிறேன். எனிவே, இந்த சீரீஸோட கன்னிட்டி வந்து அடுத்து போயிட்டே இருக்கும். இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எபிசோடாவது போகும்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் நான் அவ்வளோவா பேச மாட்டேன், ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ராவல் தான். ஸோ கவலைப்படாதீங்க. ஸோ அடுத்தடுத்து நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இதை விட இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறையாவே இருக்குது, வாங்க பார்க்கலாம்.